அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹ்மத் அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், kandy தவளுகுல பிரதேசத்தில் மாணவி ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த சம்பவத்தின் புதிய அப்டேட்டுகள் வந்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலமாக தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், இது சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம். பதினெட்டு வயதே ஆன உயர்தரத்தில் கல்வி கற்கின்ற முஸ்லிம் மாணவியை கடத்திய இளைஞர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த மாணவியின் தந்தையானவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறார். அவர் தனது கருத்தில் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதாவது, கப்பம் பெறும் நோக்கில்தான் இந்த மாணவியை எனது மகளை கடத்தியதாக அவர் சொல்லியிருக்கிறார். அத்துடன் மாணவியின் தந்தையானவர் தனது மகளை கடத்தியவருக்கும் தனது மகளுக்கும் எந்த ஒரு காதல் தொடர்பும் இல்லை எனவும் தற்பொழுது ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் மாணவியை கடத்திய பிரதான சந்தேக நபர் போலீசாருக்கு சொல்லியிருக்கிறார், மாணவியின் தந்தைக்கு ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான பணங்களை கொடுத்ததாகவும் அத்துடன் வேனொன்றை கொள்வனவு செய்து கொடுத்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் மாணவியின் தந்தையானவர் இந்த விடயங்களை ஒப்புக்கொள்ளவில்லை, நிராகரிக்கிறார். அத்துடன் மாணவியை கடத்திய நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்ப்போம். தம்மிடமிருந்து கப்பம் பெறுவதற்காகவே தமது மகள் கடத்தப்பட்டதாக kandy ஹெலியோய தவுளுகல பகுதியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் குறித்த குற்றத்தை மறைப்பதற்காகவே சந்தேக நபர் தமது மகளுடன் காதல் உறவு கொண்டிருந்ததாக கூறுகிறார் எனவும் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை கூறியிருக்கிறார். தனது மாமாவின் மகளைத்தான் குறித்த நபர் கடத்தியிருந்தார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை கடந்த வீடியோவில் தந்திருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை சரியாக காலை ஏழு பதினைந்து அளவில் இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றது. கடந்த பதிமூன்றாம் திகதி அனைவரும் போலீசாரால் பிடிபட்டார்கள். கடத்திய நபரையும் மாணவியையும் அம்பாறை பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்திருந்தார்கள். இந்த நிலையில் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை தம்மிடம் ஐம்பது லட்சம் ரூபாவுக்கு அதிக பணத்தை பெற்றுள்ளதாக சந்தேக நபர் காவல்துறையிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். குறித்த பணத்தை திரும்பி தராததன் காரணமாகத்தான் மாணவியை கடத்தியதாகவும் அவர் காவல்துறையிடம் சுட்டிக்காட்டியதாக செய்திகள் வந்திருக்கிறது. தாமும் கடத்தப்பட்ட மாணவியும் காதல் உறவு கொண்டிருந்ததாகவும் தாம் வெளிநாட்டில் இருந்தபோது மாணவியின் தந்தைக்கு ஐம்பது லட்சம் ரூபாவுக்கு மேலதிகமான பணத்தை வழங்கியதாகவும் குறித்த சந்தேக நபர், குறித்த கடத்தலில் ஈடுபட்ட பிரதான நபர் சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமான தகவல்கள் இப்பொழுது செய்தியில் வந்திருக்கிறது. எவ்வாறாயினும் குறித்த சந்தேக நபர் தமது மூத்த சகோதரியின் மகன் என கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை தெரிவித்துள்ளார். அதே நேரம் தம்மிடமிருந்து கப்பம் பெறும் நோக்கில்தான் குறித்த நபர் தனது மகளை கடத்தியதாக மாணவியின் தந்தை இப்பொழுது ஊடகங்களுக்கு கூறியிருக்கிறார். மாணவி கடத்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களையும் தற்பொழுது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களை கம்பளை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த பதினான்காம் தேதி ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். அத்துடன் மாணவியின் தந்தையை போலீசாரின் கண்காணிப்பில் வைக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் மாணவியானவர் ஒரு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அது என்ன வாக்குமூலம் என்று சொன்னால், மாணவியை கடத்திய நபருடன் அம்பாறை மற்றும் கல்குடா பிரதேசங்களில் இரண்டு இரவுகள் தங்கியிருந்த போதிலும் தாம் உடல் ரீதியாக துன்புறுத்தப்படவில்லை என போலீசாரிடம் அவர் அந்த மாணவி வாக்குமூலம் வழங்கியதாக தற்பொழுது செய்தி ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. உண்மையில் இந்த சம்பவத்தில் மாணவியின் தந்தையானவர் ஒரு விடயம் சொல்கிறார், கடத்திய நபர் ஒரு விடயம் சொல்கிறார். யார் சொல்வது உண்மை என தெரியவில்லை. போலீசார் தீவிரமான விசாரணைகளில் மேற்கொண்டு வருகிறார்கள். இறுதியில் யார் சொல்வது உண்மை என்று வெளியில் வரும். ஒருவர் சொல்வதுதான் உண்மையாக இருக்கும், இரண்டு பேர் சொல்வதும் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. ஒரு தரப்பு சொல்வதுதான் உண்மையாக இருக்க வாய்ப்புகள் காணப்படுகிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.